மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். மாணவர்களே, நாம் இன்று காண இருப்பது இயல் 6இல் இருக்கக்கூடிய மெய்ப்பாட்டியல். இதை இயற்றியவர் தொல்காப்பியர். மெய்ப்பாடு அப்படின்னா என்னன்னு கேட்டோம்னா, உய்ப்போன் செய்தது காண்போருக்கு எய்துதல் மெய்ப்பாடு என்ப மெய் உணர்ந்தோரே அப்படின்னு செய்ற்றியம் என்ற நாடக நூல் கூறுகிறது. மெய்ப்பாடு என்பது நம்மளுடைய உள்ளத்து உணர்வுகளை உடலளவில் வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு செயல்தான் என்னது? மெய்ப்பாடு. மெய்னா என்னது? உடல். சரியா? நம்ம உள்ளத்தில் ஏற்படக்கூடிய அந்த உணர்ச்சிகளை உடல் அளவில் வெளிப்பட கூறுவது தான் மெய்ப்பாடு. இது வந்துட்டு தொல்காப்பியம் பொருளதிகாரத்தில் 6வது இயலான மெய்ப்பாட்டியல் ஒரு பகுதியாக அமைந்துள்ளது. அதுதான் நமக்கு இங்கே பாடமாக கொடுக்கப்பட்டுள்ளது. தொல்காப்பியம் தமிழில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூலாகும். சரியா? தொன்மை கூட்டல் காப்பியம் தொல்காப்பியம் மிகவும் தொன்மையான காப்பிய நூல். இதை இயற்றியவர் தொல்காப்பியர். தொல்காப்பியரை பற்றி நமக்கு பெரிய செய்திகள் தெரியாது. இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னும் தெரியாது. தொல்காப்பியத்தை இயற்றியதால் தொல்காப்பியர் அப்படிங்கிற பெயர் வந்தது. ஒல்கா பெரும்புகழ் தொல்காப்பியன் அப்படின்னு சிறப்பு பெயர் கூறுகிறது. இவர் வந்துட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவர் என்று கூறப்படுகிறது. ஆனால் அறுதியிட்டு அங்கே தான் பிறந்தார் அப்படின்னு நமக்கு தெரியாது. இவரது காலம் இன்றளவும் நமக்கு சரியாக தெரியவில்லை. அந்தந்த காலத்தில் வந்த புலவர்கள், அதாவது உவேசா, KS Srinivasa Pillai, Maraimalai Adigal இவங்கெல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு காலத்தை சொல்லியிருக்காங்க. ஆனால் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனமும் கோவிலூர் திருமடமும் இணைந்து தொல்காப்பியர் காலம் கிமு 711, கிமு 711 என்று சொல்லியிருக்கு. சரியா? இந்த நூல் வந்துட்டு நிலந்திரு திருவிற்பாண்டியன் என்ற மன்னன் அவையில் அரங்கேற்றப்பட்டது. சரியா? இந்த நூலுக்கு சிறப்பு பாயிரம் எழுதியவர் யார் அப்படின்னா பனம்பரனார். இவர் வந்துட்டு தொல்காப்பியருடன் பயின்ற மாணவர். தொல்காப்பியரின் ஆசிரியர் அகத்தியர். சரியா? அகத்தியரிடம் பயின்றவர்கள் 12 பேர். அதில் ஒருவர் பனம்பரனார். அவர் தான் வந்துட்டு தொல்காப்பியத்திற்கு சிறப்பு பாயிரம் இயற்றினார். ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன் என்று கூறப்பட்டுள்ளதால் இவர் வந்துட்டு வடமொழியிலையும் நன்கு புலமை பெற்றவர் என்று நமக்கு புலப்படுகிறது. தொல்காப்பியத்தில் வந்துட்டு எழுத்து, சொல், பொருள் என்ற 3 அதிகாரங்களை கொண்டுள்ளது. தொல்காப்பியத்தில் எத்தனை அதிகாரம் இருக்குது? எழுத்து, சொல், பொருள் என்ற 3 அதிகாரங்கள் இருக்கிறது.
எழுத்து அதிகாரத்தில் தனி மொழியிலும் புனர்மொழியிலும் உள்ள எழுத்துக்களை பற்றி கூறுகிறது. சொல்லதிகாரம் வந்துட்டு மொழித்தொடர் அமையும் பாங்கினை கூறுகிறது. பொருளதிகாரம் கவிதைகளுக்கான பொருண்மை, உறுப்புகள், உத்திகள், அழகு ஆகியவற்றை தெளிவாக கூறுகிறது. இந்த நூலினுடைய சிறப்பே பழந்தமிழரின் நாகரிக செம்மையினை தெளிவாக இழக்கும் ஒப்பற்ற ஒரு சிறப்புடைய நூல் தான் இது. சரியா? அதாவது பழந்தமிழரின் நாகரிக செம்மையினை தெளிவாக விளக்கும் ஒரு ஒப்பற்ற நூல் எது? தொல்காப்பியம். சரியா? அடுத்து பார்த்தோம்னா நம்ம பாடப்பகுதி தொல்காப்பிய பொருளதிகாரத்தின் மெய்ப்பாட்டியலில் இடம்பெற்றுள்ளது. தொல்காப்பியம் தமிழில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல். இது பழந்தமிழரின் நாகரிக செம்மையினை தெளிவாக எடுத்து இயம்பும் ஒப்பற்ற ஒரு பெருநூலாகும். தமிழ் மொழியின் அமைப்பை விதிவிலக்காக்கி விளக்குவதோடு தமிழ் கவிதையியலின் நுட்பங்களையும் பேசுகிறது. தமிழில் இருக்கக்கூடிய கவிதை இயலின் நுட்பத்தையும் பேசுவது இந்த தொல்காப்பியம். தொல்காப்பிய பொருளதிகாரம் கவிதைகளுக்கான பொருண்மை, உறுப்பு, உத்தி, அழகு ஆகியவற்றை சிறப்புற எடுத்து கூறுகிறது. தொல்காப்பியத்தின் ஆசிரியர் தொல்காப்பியர். இவரை வந்துட்டு தமிழ் சான்றோர் என்னன்னு சொல்கிறாங்கன்னா ஒல்கா பெரும்புகழ் தொல்காப்பியன் அப்படின்னு சொல்கிறாங்க. நூல் முழுமைக்கும் இளம்பூரணருடைய உரை இருக்கிறது. ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் ஒவ்வொருவர் என்ன பண்ணியிருக்காங்க? உரை எழுதியிருக்காங்க. பேராசிரியர், நச்சினார்க்கினியர், தெய்வச் சிலையார் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் வந்துட்டு எழுத்ததிகாரத்திற்கு எழுதியிருப்பாங்க, சிலர் வந்துட்டு பொருளதிகாரத்திற்கு, சிலர் வந்துட்டு சொல்லதிகாரத்திற்கு எழுதியிருக்காங்க. இதில் எத்தனை அதிகாரம்? 3 அதிகாரம். எழுத்து, சொல், பொருள். எத்தனை இயல்? 9 இயல். ஒவ்வொரு இயலுக்கும் 9 அதிகாரங்கள் வீதம் மொத்தம் 27 இருக்குது. சரியா? இப்போ எழுத்ததிகாரம்னு எடுத்துட்டோம்னா இதனுடைய நூற்பாக்கள் மொத்தம் 483 நூற்பாக்களை கொண்டது. நூன் மரபு முதல் குற்றியலுகர புணர்ச்சி வரை மொத்தம் 9 இயல்களை கொண்டது. சரியா? சொல்லதிகாரம்னு பார்த்தோம்னா 463 நூற்பாக்களை கொண்டது. கிளவியாக்கம் முதல் எச்சவியல் வரை 9 இயல்களை கொண்டது. பொருளதிகாரம் பார்த்தோம்னா 664, அகத்திணையியல் முதல் மரபியல் வரை 9 இயல்களை கொண்டது. வாழ்க்கைக்கு இலக்கணம் கூறும் பகுதி பொருளதிகாரத்தில் தான் இடம்பெற்றுள்ளது. தமிழுக்கே உரிய சிறப்பிலக்கணம் பொருள் இலக்கணம் தான். சரியா? மொத்த நூற்பாக்கள் எவ்வளோன்னு பார்த்தோம்னா 1610. மொத்த நூற்பாக்கள் 1610 நூற்பாக்கள். மொத்தம் 610 நூற்பாக்களை கொண்டது. நமக்கு பாடப்பகுதி என்ன சொல்லியிருக்கோம்? பொருளதிகாரத்தில் மெய்ப்பாட்டியல். மெய்ப்பாட்டியல்னா என்னன்னு சொன்னோம்? உள்ளத்து உணர்ச்சிகளை அவ்வாறு உடலில் வெளிப்படுத்துவது தான் மெய்ப்பாடு. அதன் இலக்கணம் கூறும் பகுதி மெய்ப்பாட்டியல். சரியா? அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இலக்கியத்தை படிக்கும் தோறும் அதன் பொருளை ஆழப்படுத்தும் வகையில் காட்டப்படும் உணர்ச்சி வெளிப்பாடு சுவை என்னும் மெய்ப்பாடு. சரியா? அதாவது இலக்கியத்தை படிக்கும் பொழுதே அதனுடைய பொருளை ஆழ்ந்து ஆழப்படுத்தும், மேலும் வந்துட்டு வலுவூட்டக்கூடிய வகையில் அமைந்துள்ளது இந்த மெய்ப்பாடு. சொற்கேட்டாருக்கு பொருள் கண்கூடுதல் என்பார் தொல்காப்பிய உரையாசிரியரான பேராசிரியர். அதாவது அந்த சொல்லை கேட்கும் பொழுது அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு நமக்கு கண் முன்னாடியே தெரியும் அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்க? தொல்காப்பிய உரையாசிரியர் பேராசிரியர் என்பவர். பேராசிரியர் என்பது அவருடைய பெயர். சரியா? கவி கண்காட்டும். ஒரு கவிதை எழுதும் பொழுது அதில் சொல்லப்பட்டுள்ள அந்த செய்திகள் நம்ம கண் முன்னாடி வந்து நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாடகத்தில் நடிப்பவரிடத்தில் தோன்றும் மெய்ப்பாடு. மெய்ப்பாடுனா என்னது? அந்த உடல் அசைவு காண்பவரிடத்திலும் உணர்வுகளை தோற்றுவிக்கும். அதாவது நம்ம முக பாவனை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த உணர்ச்சி. நம்ம வந்துட்டு ரொம்ப சோகமாக இருந்தோம்னா நம்மளுடைய முகமே காட்டி கொடுத்துரும். மகிழ்ச்சியாக இருந்தாலும் நம்மளுடைய முகம் காட்டி கொடுக்கும். சரியா? அந்த மாதிரி ஒவ்வொன்றும் நம்மளுடைய உடல்ல இருந்து நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். அதுதான் என்னது? மெய்ப்பாடு. இலக்கியத்தில் வரும் செய்தி கண்ணெதிரே தோன்றுமாறு காட்டப்படுவதே மெய்ப்பாடு. இலக்கியத்தின் வடிவமும் பொருளும் சார்ந்த மெய்ப்பாடு மிகச்சிறந்த அழகியல் கோட்பாடு. சரியா? இலக்கியத்தில் ஒரு இலக்கியம் படிக்கிறோம் அப்படின்னா அதனுடைய செய்திகள் நம்ம கண்ணெதிரே தோன்றுமாறு அமைவதுதான் மெய்ப்பாடு. சரியா? இலக்கியத்தின் வடிவும் பொருளும் சார்ந்த மெய்ப்பாடு மிகச்சிறந்த அழகியல் கோட்பாடாக விளங்குகிறது. நமக்கு இங்கே வந்துட்டு மெய்ப்பாடு மொத்தம் 8ன்னு சொல்லுவாங்க. அதை பற்றி நம்மளுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. என்னென்னா நகையே அழுகை, இளிவரல் மருட்கை, அச்சம் பெருமிதம், வெகுளி உவகை என்று அப்பால் 8 மெய்ப்பாடு. மெய்ப்பாடு வந்துட்டு 8 அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை அப்படின்னு சொல்கிறாங்க. நகை அப்படின்னா என்னது? சிரிப்பு, நகைத்தல். நகைனா என்னது? சிரிப்பு, நகைத்தல். இளிவரல் அப்படின்னா என்னது?
சிறுமை. இளிவரல்னா என்னது? சிறுமை. அழுகைனா அழுவுறது. சரியா? மருட்கை அப்படின்னா வியப்பு. ஏதாவது ஒரு செயலை பார்க்கும் பொழுது நமக்கு வியப்பு ஏற்படுகிறது இல்லையா, அது. நகைனா என்னது? சிரித்தல். ஏதாவது ஒரு நகைச்சுவையான செய்தியை பார்க்கும் பொழுதோ கேட்கும் பொழுதோ நம்ம சிரிப்போம் இல்லையா, அது நகை. அழுகைனா என்ன சொன்ன? அதாவது நமக்கு துன்பம் வரும் பொழுது, ஏதாவது நமக்கு வந்துட்டு இழப்பு ஏற்படும் பொழுது நமக்கு தானாகவே அழுகை வந்துவிடும். இழிவரல் அப்படின்னா சிறுமை. சிறுமைனா என்னது? நமக்கு ஒரு இழிவான நிலை ஏற்படுவது. மருட்கை அப்படின்னா வியப்பு. நம்ம எதிர்பாராத விதமாக நமக்கு ஒரு இன்பமூட்டக்கூடிய செயல் நடந்தால் நமக்கு ஒரு வியப்பை ஏற்படுத்தும். அச்சம் அப்படின்னா பயம். நம்ம ஏதாவது பிழை செய்து விட்டாலோ இல்லை நமக்கு பிடிக்காதவங்க இல்லை யாரையாவது பார்க்கும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய பயம். இரவு நேரங்கள்லாம் நமக்கு நிறைய பயங்கள்லாம் ஏற்படும் இல்லையா? ஏதோ ஒரு உருவத்தை, கருப்பாக இருக்கிற உருவத்தை பார்த்தா கூட நமக்கு வந்துட்டு நம்மளுடைய உள்ளத்தில் பல எண்ணங்கள் ஓடும். சரியா? அதுதான் பயம். பெருமிதம் அப்படின்னா பெருமை. பெருமிதம் அப்படின்னா என்னது? பெருமை. ஒரு பெரிய சாதனையான செயலை செய்யும் பொழுது நம்ம பெருமிதமாக சொல்லலாம். சரியா? நான் இப்படிப்பட்டவன், அப்படி செய்வேன் அப்படின்னு பெருமையாக பேசுவது தான் என்னது? பெருமிதம். வெகுளி அப்படின்னா கோபம், சினம் அப்படின்னு சொல்லலாம். சரியா? வெகுளினா என்னது? கோபம். உவகை அப்படின்னா மகிழ்ச்சி. சரியா? அதாவது நமக்கு பிடிக்காத செயலை யாராவது செய்யும் பொழுது நமக்கு கோபம் வரும். நமக்கு பிடிச்ச செயலை செய்யும் பொழுது நம்ம மகிழ்ச்சியாக இருப்போம். உவகைனா மகிழ்ச்சி. இவ்வாறு இந்த சுவை என்னது? 8. அதுதான் இங்கே மெய்ப்பாடு கூறுகிறது. இதை எட்டையுமே நம்மளுடைய உடலில் என்ன பண்ண முடியும்? கொண்டு வர முடியும். சரியா? அதை பற்றி நமக்கு ஒவ்வொரு இலக்கியம் சார்ந்த ஒரு செய்யுள் பகுதி பாடமாக கொடுத்துருக்காங்க. இந்த எட்டுமே என்ன சொல்லலாம் அப்படின்னா இலக்கண குறிப்பில் பார்த்தோம்னா தொழிற்பெயர்னு சொல்லலாம். சரியா? இப்போ தொழிற்பெயர்னா அல் விகுதி பெற்றிருக்கணும், காலம் காட்டக்கூடாது அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். இருந்தாலும் இந்த எட்டுமே ஒரு செயலை குறிப்பதால் இந்த எட்டுமே தொழிற்பெயர். சரியா? அடுத்தது முதல் சுவை நமக்கு கொடுத்தது நந்தி கலம்பகத்திலிருந்து ஒரு பாடல். சரியா? அதை பார்ப்போம். இது வந்துட்டு நகை, அதாவது சிரிப்பு. ஒரு பாணன், அதாவது மன்னனை புகழ்ந்து பாடக்கூடிய பாணன் பாடல் பாடுகிறான். அப்போ பாடும் பொழுது தலைவி அவனுடைய பாடலை எள்ளி நகையாடுவது போல, சரியா, இப்படிலாம் பாடியிருக்க அப்படின்னு எள்ளி நகையாடுதல் போல ஒரு பகுதி தான் நமக்கு இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. பாடலை பார்ப்போமா? ஈட்டு புகழ் நந்தி பாணானி எங்கையர்தம் வீட்டிருந்து பாட விடியளவும் காட்டிலலும் பேயென்றாள் அன்னை, பிறர் நரி என்றார், தோழி நாய் என்றாள், நீ என்றேன் நான் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை சொல்கிறாங்க.
ஈட்டு புகழ் நந்தி பாணனி. ஈட்டு புகழ் அப்படின்னா புகழ்மிக்க, நந்தி மன்னனின் புகழ் பாடும் பாணனே நீ. பாணனினா புகழ் பாடக்கூடிய பாணன், சரியா? புகழ் பாடக்கூடிய பாணனே நீ. எங்கையர்தம் எங்கள் வீட்டுக்கு அருகில், வீட்டிருந்து வீட்டுக்கு முன்னாடி இருந்து பாட பாட்டு பாட எவ்வளோ நேரம் பாடியிருக்க? விடியளவும், அதாவது இரவில் ஆரம்பித்து விடியும் வரைக்கும் நீ பாட்டு பாடியிருக்க. அந்த பாட்டை கேட்டுட்டு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை கூறியுள்ளார்கள். காட்டில் அழும் பேய் என்றால் அன்னை. காட்டில் அழக்கூடிய பேய் தான் சத்தம் போடுது அப்படின்னு சொல்லி என்னுடைய அம்மா சொன்னா. பிறர் நரி என்றார். மற்றவர்களெல்லாம் இல்லை, நரிதான் ஊளையிடுகிறது அப்படின்னு சொன்னாங்க. தோழி இருந்துக்கிட்டு நாய் என்றாள். என்னுடைய தோழி என்ன சொன்னா அப்படின்னா, நாய் தான் என்ன பண்ணுது, குரைக்கிறது அப்படின்னு சொன்னான். ஆனால் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, பாணன் தான், அது பாணனாகிய நந்தி மன்னர்களை புகழ்ந்து பாடக்கூடிய பாணன் தான் பாட்டு பாடுகிறான் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறா அப்படின்னு எள்ளி நகைக்கிறாள். அதுதான் இந்த பாடலோட பொருள். அதாவது ஒரு மன்னனை புகழ்ந்து பாடக்கூடிய பாணன் இரவு வேளையில் பாட்டு பாடுறான். அந்த பாட்டு பாடிய பாணனிடம் தலைவி கூறுவது போல தான் இங்கே அமைந்துள்ளது. தலைவி என்னங்கிறா, இரவு முழுவதும் பாட்டு பாடிக்கிட்டு இருந்தியா நீ, அது எப்படி இருந்தது தெரியுமா, எங்கள் வீட்டில் இருந்தவங்களாம் உன்னை பற்றி என்ன சொன்னாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு என் அன்னை என்ன சொன்னால், காட்டில் அழக்கூடிய இரவு நேரங்களில் காட்டில் அழும் பேய் அப்படின்னு சொன்னால், பேய் தான் அழுகிறது அப்படின்னு சொன்னால், மற்றவர்களெல்லாம் நரிதான் ஊளையிடுகிறது அப்படின்னு சொன்னாங்க. தோழி இருந்துட்டு இல்லை இல்லை நாய் தான் கத்துது அப்படின்னு சொன்னான். ஆனால் நான் தான் என்ன சொன்னேன், பாணன் தான் பாட்டு பாடுறான் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் இந்த பாடலோட பொருள். ஈட்டு புகழ் நந்தி பாணனி எங்கையர்தம் வீட்டிருந்து பாட விடியளவும் காட்டிலழும் பேய் என்றாள் அன்னை, பிறர் நரி என்றார், தோழி நாய் என்றாள், நீ என்றே நான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அழுகை. அழுகைனா என்னது? நமக்கு துன்பம் ஏற்படும் பொழுது நம்மளுடைய உடலில் ஏற்படக்கூடிய அந்த கண்ணீர் அவலம் தான் என்னது? அழுகை. அதாவது காட்டு வழியாக போகும் பொழுது என்னது, புலி வந்துட்டு தலைவனை தாக்கி விடுகிறது. அதோட போரிட்டு தலைவன் இறந்து விடுகிறான். அதை பார்த்து தலைவி அழுது புலம்புகிறாள். அதுதான் நமக்கு இங்கே பாடலாக கொடுக்கப்பட்டுள்ளது. இது புறநானூற்றில் இருக்கக்கூடிய பாடல்.
ஐயோ எனின் யான் புலி அஞ்சுவளே அணைத்தனன் கொளினே அகன்மார்பு எடுக்க வல்லேன் என்போல் பெருவிதிர்ப்பு உருக நின்னை இன்னாது உற்ற அரணில் கூற்றே அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ எனின் ஐயோ என்று யான் நான் கதறினாள். அதாவது காட்டில் தலைவனும் தலைவியும் நடந்து போகிறாங்க. அப்படி போகும் பொழுது புலி ஒன்று வருகிறது. அது தலைவனை தாக்கி தலைவன் இறந்து விடுகிறான். சரியா? இறந்த அவனை பார்த்து தலைவி பாடியதாக தான் இங்கே வந்துட்டு நமக்கு இந்த பாடல் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த தலைவனை பார்த்து தலைவி எப்படி பாடுறா அப்படின்னா, ஐயோ அப்படின்னு சொல்லி, ஏன்னா நமக்கு வந்துட்டு ஒரு துன்பம் வரும்பொழுது நம்ம எப்படி கத்துவோம்? ஐயோ அப்படின்னு தானே கத்துவோம். அப்படின்னு சொல்லி யான் கதறினால் மறுபடியும் என்ன ஆயிரும்? புலி திரும்ப வந்துடும். அதாவது புலி அஞ்சுவளே, புலி வந்துவிடுமோ என்று பயப்படுகிறேன். அனைத்தனன் கொளினே, அனைத்தனன் கொளினே என்னது? தூக்கி எடுத்துக்கொண்டு செல்லலாம் எனில், உன்னை அப்படியே அணைத்து தூக்கி எடுத்துக்கிட்டு போகலாம் அப்படின்னா அகன்மார்பு எடுக்க வல்லேன். அகன்மார்பு, உன்னுடைய மார்பு எப்படிப்பட்டது? அகன்ற மார்பினை உடைய உன்னை என்னால் தூக்க முடியாமல் துன்பப்படுகிறேன். சரியா? உன்னுடைய மார்பு மிகவும் பெரியது. ஏன்னா நீ பெரிய சிறந்த வீரன் இல்லையா? உன்னை என்னால் தனியாக தூக்க முடியல, அதனால் துன்பப்படுகிறேன். என் போல் பெரு விதிர்ப்பு உருக, என்னை போல பெரிதும் துன்புருட்டும். நின்னை இன்னாது உற்ற அரணில் கூற்றே, நின்னை உன்னை கொன்ற அறமில்லாத கூற்றுவன் யாரு? யமன். அறமில்லாத இந்த கூற்றுவன், உண்மையே இல்லாத இந்த கூற்றுவன் உன்னை இப்படி வந்துட்டு இறக்க வச்சிட்டான். அதனால் அவனுக்கும் இந்த துன்பம் ஏற்படட்டும். எப்படி நான் பிரிந்து உன்னை பிரிந்து துன்பப்படுகிறேனோ அதே போல் யமனுக்கும் துன்பம் ஏற்படட்டும் அப்படின்னு சொல்லி தலைவி பயப்பட்டு அதாவது அழுதுகிட்டே சொல்கிறா. அதுதான் நமக்கு இங்கே பாடலாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஐயோ எனின் யான் புலி அஞ்சுவளே அனைத்தனன் கொளினே அகன்மார்பு எடுக்கவல்லேன் என் போல் பெருவிதிர்ப்பு உருக நின்னை இன்னாது உற்ற அரணில் கூற்றே. அதாவது தலைவனும் தலைவியும் போகும் பொழுது தலைவன் இறந்து படுகிறான். அப்போ வந்துட்டு தலைவி சொல்லுவது, ஐயோ என்னை கதறினால் காட்டில் உள்ள புலி வந்துவிடுமோ என அஞ்சுகின்றேன், தூக்கி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னா உன்னுடைய அகன்ற மார்பை என்னால் தூக்க முடியல. இவ்வாறு நான் துன்புறும் வண்ணம் செய்ததே அந்த கூற்றம். கூற்றம்னா என்னது? யமன். அந்த கூற்றம் என்னை போல துன்புறட்டும் அப்படின்னு சொல்லி கூறுகிறாள். அடுத்தது இளிவரல். இளிவரல்னா என்னது? சிறுமை. அதாவது இங்கே வந்துட்டு சேரன் கணைக்கால் இரும்பொறை சிறையில் தண்ணீர் கேட்டு காலம் தாழ்த்தி கொடுத்ததால் அதை அருந்தாமல் தவிர்த்து தனக்கேற்பட்ட சிறுமையை எண்ணி பாடியது தான் நமக்கு பாடலாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது சோழனும் சேரன் கணைக்கால் இரும்பொறையும் போர் செய்கிறாங்க. அதில் வந்துட்டு சேரன் தோற்று விடுகிறான். அவனை கொண்டு வந்துட்டு சிறைப்படுத்தி வைக்கிறாங்க. அப்படி சிறைப்படுத்தி வைக்கும் பொழுது இவனுக்கு வந்துட்டு ரொம்ப தாகமாக இருக்குது. அப்போ தண்ணீர் கேட்டு அந்த தண்ணீர் தாமதமாக கிடைத்ததால் அதை உண்ணாமல் உயிரையே விடுறான். அப்படி விடுவதற்கு முன்னாடி பாடப்பட்ட பாடல் தான் நமக்கு இங்கே பாடப்பகுதியாக கொடுத்துருக்கு. தொடர்படு நமளியின் இடர்படுத்து இரிய கேளல் கேளீர் வேளாண் சிறுபதம் மதுகை இன்றி வயிற்றுத் தீ தணிய தாம் இரந்து உண்ணும் அளவை ஈன்மரோ இவ்வுலகத்தானே. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க? கணைக்கால் இரும்பொறையும் சோழ மன்னனும் போரிட்டு சேரன் தோற்று விடுகிறான். கணைக்கால் இரும்பொறை, சரியா? அவனை சிறையில் அடைத்து விடுகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய காவலர்கள் துன்பப்படுத்துகிறாங்க. தண்ணீர் கேட்டு தாமதமாக கிடைத்தது. அதுக்கு தான் இந்த பாடல், சரியா? தொடர்படு நமளியின் அப்படின்னா, தொடர்படு அப்படின்னா தொடர்ந்து, கட்டி வைத்து அப்படிங்கிற பொருள். நமளி அப்படின்னா நாய். நமளினா என்னது? நாய். நாய் போல் என்ன பண்ணுறாங்க? சங்கிலியால் கட்டி வச்சுருக்காங்க. இடர்படுத்து, இடர்னா என்னது? துன்பம், துன்புறுத்திய, இரிய, இரியனா என்னது? மிகவும் துன்புறுத்திய. கெலார் கெளீர் அப்படின்னா, கேளல் கேளீர் அப்படின்னா என்னன்னா நட்பு இல்லாத பகைவன், கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாத பகைவன் யாரு? மன்னன், உன்னுடைய மன்னன். வேலன் சிறுபதம் அப்படின்னா உதவியால் கிடைத்த சிறு தண்ணீர். வேளாண் சிறுபதம் அப்படின்னா இப்போ வந்துட்டு நீங்கள் வந்து எனக்கு கொஞ்சமாக தண்ணீர் கொடுக்குறீங்க. வேளாண் அப்படின்னா இங்கே என்னது? உதவி. வேளாண்னா உதவி. சிறுபதம் அப்படின்னா உணவுக்காக கொஞ்சம் தண்ணீர். சிறுபதம்னா இங்கே தண்ணீர், தண்ணீர் கொடுத்துருக்கீங்க. மதுகை இன்றி, மதுகைனா வலிமை, சரியா? இன்றினா மன வலிமை இன்றி. வயிற்று தீ தனிய, வயிற்று தீ அப்படின்னா வயிற்றில் ஏற்படக்கூடிய அந்த பசி தனிய. தாம் இறந்து உண்ணும் அளவை, தாம் இறந்து உண்ணுனா இறந்து உண்ணும் நிலை. இறந்துனா என்னது? பிச்சை எடுத்தல், யாசித்தல், சரியா? இப்போ என்னுடைய நிலைமை எப்படி இருக்குது? உங்கள்கிட்ட கேட்டு வாங்கி சாப்பிடக்கூடிய நிலைமை இருக்குது. ஏன்னா நான் ஒரு சிறந்த மன்னன். மன்னனாக இருந்த நான் இப்போ என்ன பண்ணுறேன்? ஒரு நாட்டை காவல் காக்கக்கூடிய ஒரு காவலன், குற்றேவல் புரியக்கூடிய உன்னிடம் போய் தண்ணி வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது. ஈன்மரோ, இதுக்காகவா ஈன்றார்கள் என்னுடைய பெற்றோர்கள்.
உலகத்தானே. இந்த உலகம் நாளைக்கு என்ன இழிவாக பேசாதோ. அதாவது சாப்பாட்டுக்காக தண்ணிக்காக இப்படி வந்துட்டு பிச்சை எடுத்து கேட்டு வாங்கி குடிச்சிருக்கான் அப்படின்னு நாளைக்கு இந்த உலகத்தார் என்னை புறம் சொல்ல மாட்டார்களோ அப்படின்னு சொல்லி வருத்தப்படுகிறார். அதுதான் இந்த பாடலோட பொருள். என்னது அப்படின்னா, நாயை கட்டுவது போல சங்கிலியினால் கட்டி வைத்து என்னை துன்புறுத்தி சிறையிலிட்டனர். அப்படி சிறையிலிட்டவரின் உதவியினால் வந்த தண்ணீரை மன வலிமையின்றி இறந்து உண்பவரை இந்த உலகில் அரசர் என போற்றுவார்களா? நாளைக்கு என்னை வந்துட்டு என்ன பண்ணுவாங்க? இழிவாக தான் பேசுவார்கள், அரசர்னு ஒத்துக்க மாட்டாங்க. அதனால் இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த தண்ணீரை குடிக்காமலே என்ன பண்ணுவார்? இறந்து விடுவார். அதுதான் இந்த பாடலோட பொருள். சரியா? தொடர்படு நமளியின் இடர்படுத்து இரிய கேளர் கேளில் வேளாண் சிறுபதம் மதுகையின்றி வயிற்று தீ தணிய தாம் இறந்து உண்ணும் அளவை ஈன்மரோ இவ்வுலகத்தானே. சரியா? தொடர்படு அப்படின்னா கட்டப்பட்டு, நாயை கட்டுவது போல கட்டப்பட்டு, நமளினா நாய், இரினா இருத்தல், கேளர் கேளிர்னா பகைவர். சரியா? நட்பில்லாத பகைவர். வேளான்னா உதவி, சிறுபதம் அப்படின்னா என்னது? சிறிய அளவு தண்ணீர். மதுகைனா வலிமை, ஈன்மரோ அப்படின்னா பெறுவார்களோ, பெற்றார்களோ, என்னை பெற்றெடுத்தார்களோ, இதுக்காக தான் என்னை வந்து பெற்றெடுத்தார்களோ அப்படின்னு சொல்லி கூறுகிறார். அதுதான் இந்த பாடலோட பொருள். கண்ணே, உங்களுக்கு 3 பாடலோட பொருள் சொல்லியிருக்கேன். 3 பாடலோட பொருளும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முதல் வந்துட்டு நகைப்பு, அதுக்கடுத்தது வந்துட்டு அழுகை, அடுத்தது வந்துட்டு இளிவரல். சரியா? இன்றைக்கு இது வரைக்கும் போதும். மீதி இருக்கக்கூடிய பாடலை அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். நன்றி குழந்தைகளே.